நமது பண்ணையில் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்குமா அன்பு பச்சை கிளியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும் ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளேயே அதுபோக அவன் மாடுமைக்கும் போது அவன் வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து பேண்ட் ஷர்ட்டும் வாங்கி கொடுத்து ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து அவனை அவனை அழகு பாக்குமாறு மிக தலைமையுடன் கேட்டுக்கொள்கிறேன்

கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அன்பு பச்சை களியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும் ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளேயே திரியிறான் அதுபோக அவன் மாடுமைக்கும் போது அவன் வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து பேண்ட் ஷர்டும் வாங்கி கொடுத்து ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து அவனை அவனை அழகு பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் கொள்கிறேன் அவளை கைதி கட்டில் போட்டு வெளியில படுக்க விடாம ஒரு பஞ்சமித்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம் போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டு கொள்கிறேன் இவ்வளவு மாக ஒரு முக்கிய பிரிவு நமது குடும்பத்துக்காக கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அந்த உற்ற ஜீவனை நாம் பத்திரமாக பற்றமாக கொள்ள வேண்டும் அப்பொழுதுதான் நாம் எல்லோரும் பத்திரமாக இருக்க முடியும் ஏய் என்ன மொத்தம் 4 மணி நேரம்தான் இருக்கு 4 மணி நேரமா அவ கூட்டல்